சிங்கிள் காளை கன்றுங்க. இதெல்லாம் ஒரு ரெண்டு பல்லு காளைங்க, இல்லைன்னா பல்லு கூட வச்சிருக்காது. அது ஜம்முன்னு இருக்குங்க. ப்ரீடுக்கு ப்ரீடுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ரன்னிங் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓடிச்சுன்னா ரன்னிங் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஜம்முன்னு இருக்குதுங்க ப்ரீடு. காளை கன்று பார்க்கறதுக்கே நல்லா ஜம்முன்னு இருக்குது. வண்டி மாடு, வண்டி மாடு, வண்டி காளைகள் ஜம்முன்னு. என்ன பண்ணல அது? சரி ஆச்சா. எவ்வளோ ப்ரோ சொல்லிடுறீங்க? ஒன்று பத்து. ம் பல்லு சரியாச்சுங்க. வண்டி மாடுங்க ஒன்று பத்து சொல்லியிருக்காங்க. வளர்ப்பு விவசாயத்துக்கு பயன்படக்கூடிய வளர்ப்பு காளைகள். அதாவது வந்து உழவுக்கு பயன்படுத்திக்கலாம். இதனுடைய பயன் பார்த்திங்கன்னா உழவுக்கு தான் பயன்படுத்த முடியும், வேறு ஏதாவது ரன்னிங்க்கு பயன்படுத்த முடியாது. நல்லா அழகாக இருக்குது. நாட்டு மாடுங்க. ஸோ நல்லா ஜம்முன்னு கொண்டு வந்திருக்காரு அண்ணன். அண்ணா என்ன பல்லுண்ணா இது? பல்லுண்ணா ஆறு ஆறு பல்லு. ஓகே ஓகே, ஆறு ஆறு பல்லுங்க. ஜம்முன்னு இருக்குது. சரி சரி சரி. எவ்வளோ நான் சொல்லியிருக்கீங்க அது? என்ன நல்லா சூப்பராக இருக்குங்க ஜம்முன்னு. அந்த பக்கம் பேசிகிட்டு இருக்காரு ரேட்டு. ஆனால் நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. ஆ பிடிங்க ப்ரோ. காளை கண்ணுங்க நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. எதாவது பண்ணுங்க ப்ரோ, பாருங்க ப்ரோ. ஆ பாருங்க பாருங்க பாருங்க. பல்லு ப்ரோ அது பல்லு வைக்கல. இது என்ன ரேட் நான் சொல்லியிருக்கேன்? இருபத்தி ரெண்டா? சரி சரி, இன்னும் பல்லு வைக்கலையா? இருபத்தி ரெண்டு பாய்ச்சல். ஆனால் ஆடு மாடு கொஞ்சம் ஹைட்டு கம்மி தான், ஆனால் அது பாய்ச்சலாக இருக்குது. ம் இருபத்தி ரெண்டு தான் சொல்லியிருக்காங்க.
சேட்டை சேட்டைங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ். Okay okay. நீ எந்த ஊர் ப்ரோ?
நான் நான் குடியாத்தம்.
குடியாத்துல இருந்திருக்கா. இப்போ எது என்ன என்ன வாங்க வந்துரு?
மா மாடு வாங்கலான்னு வந்தோம்.
மாடு வாங்கலாம் தான் வந்துருக்கீங்களா? சரி சரி. குடியாத்தம் குடியாத்துலேருந்து வந்திருக்காங்க, மாடு வாங்கலாம் தான் வந்திருக்காங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ். ஓகே ப்ரோ, நம்ம சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் ப்ரோ. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அண்ணன் வந்து மாட்டு சந்தையெல்லாம் போட்டிருக்காரு. வேணுன்றவங்க பா உங்களுக்கு யாரும் பிரயோஜனமாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வார வாரம் வந்து கொந்த குந்தாரப்பள்ளி வீடியோ வந்து வந்துகிட்டே இருக்கும். எல்லா வீடியோவும் வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஊருக்கு போகிறோம் அப்படின்றது வந்து எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ தொடர்ந்து பாருங்கள். Okay bro, bye bye.
வலி உள்ள இடத்துல தடவி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஊறினதுக்கு அப்புறம் அழுத்தி தேய்ச்சி விட்டீங்கன்னா போதும்.
ஜம்முன்னு மாடு
எப்படியாப்பட்ட வலி இருந்தாலும் குணப்படுத்த முடியும்.
மாடு சனியாக இருக்கு.
ஆனா வேற இடத்துல வலி இருக்குது, வேணா நூறு ரூபாய் தானே வாங்கி போய் வைனா.
எட்டு மாதம் சனி,
இது வாங்கி போய் வீட்டுல வைங்க. நம்ம வீட்டுல இருந்தா இது ஒரு வைத்தியம் தான்.
முப்பது ரூபா சொல்லுங்க.
மறுபடியும் இதுக்கு தேவைப்பட்டா பாருங்க, எழுதி அட்ரஸ் ஃபோன் நம்பர் இருக்குது. இந்த செல்போன்ல பாருங்க, நீங்க தொடர்பு போனா உங்க வீட்டுக்கே கொரியர் அனுப்பிச்சு விட்டுருவாங்க. நீங்க எழுதி போட்டு வாங்கும்போது இருநூறு ரூபாய் கிடைக்கும்.